என்னை சுத்தி பாருங்க எவ்வளவு வீடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நடுவுல உங்களாலேயும் ஒரு இடம் வாங்க முடியும் உங்க கையில மூணு லட்ச ரூபாய் இருந்தா. அது எப்படின்னு இந்த வீடியோல சொல்றேன், ஃபுல்லா பாருங்க.
இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஷேர் பண்ண போறேன். நம்ம ரெட் ஹில்ஸ் பெருங்காவூர்ல பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பிளாட்டோட பர் ஸ்கொயர் ஃபீட் பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட் மார்க்கெட்ல ரொம்ப வர்த்தா இருக்கிற ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிளாட் நம்மளுக்கு C M D A and RERA approved plots. So இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு completely safe and tension free. இந்த பிளாட்ஸ் நம்மளுக்கு six hundred to two thousand four hundred square feet வரைக்குமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம ரெக்குவயர்மெண்ட்டுக்கும் சரி பட்ஜெட்டுக்குமே சரி பர்ஃபெக்டா சூட் ஆகும். நம்மளுக்கு இங்க பேங்க் லோன் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ that நம்மளுக்கு ஈஸியாவே இந்த பிளாட்டை ஓன் பண்ணிக்க முடியும். ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட் பிளாட்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிளாட் வாங்கின கையோட நீங்க வீடுமே கட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த பிளாட்ஸை சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். அண்ட் இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம ரெட் ஹில்ஸ்ல பெருங்காவூர்ல தான் இந்த சூப்பரான ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஒரு பீஸ்ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபேமிலிஸ்க்கு பர்ஃபெக்டா இருக்கும். ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டில இருந்து பக்கத்துலேயே இருக்கு. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அப்ரிசியேஷன் ரொம்பவே ஜாஸ்தி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில உங்க ட்ரீம் பிளாட்ஸை இப்பவே செக்யூர் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணி சைட்டை டேரக்டா வந்து பார்த்து இப்பவே புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ ரெட் ஹில்ஸ்ல இந்த மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ஸ்க்ரீனில் தெரியற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணி இப்போவே சைட்டை டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன ப்ராப்பர்ட்டி, என்ன லொகேஷன், என்ன பட்ஜெட்ல பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம்.